ஆக மொழி என்று வரும்பொழுது வெறும் தமிழ் மொழியை காப்பதற்காக மட்டும்தானா அந்த குரல் கொடுக்கிறார், அல்லது தமிழ்நாட்டுக்கான குரல் என்று நினைக்கிறீர்களா? ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் இருக்கின்ற ஒவ்வொரு மொழியும் உயிர்ப்போடு இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஆதிக்கம் செலுத்துகின்ற இந்தி மொழியை நாம் விரட்டி அடிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இன்றைக்கு இந்த போன்ற போர்க்குரலை கொடுத்து கொண்டிருக்கின்றார். மாநில உரிமை என்று வரும்பொழுது இந்த மறுசீரமைப்பு என்ன சொல்றாங்க? தமிழ்நாட்டுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, உங்களுக்கான அந்த நம்பர்ஸ் அப்படியே தான் இருக்க போது நாங்கள் குறைக்க மாட்டோம் என்று சொல்லுகிறார்கள். இது எப்படி இருக்குது என்று சொன்னால், நீங்க போட்ட கோடை நாங்கள் அழிக்க மாட்டோம், அந்த கோடை அப்படியே தான் இருக்கு என்று சொல்லி நமக்கே தெரியும் பக்கத்துல ஒரு மிகப்பெரிய கோடை கிழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுவும் நடந்தாலும் நம்முடைய தமிழ்நாட்டுக்கு ஆபத்து தான் என்பதை இன்றைக்கு வலியுறுத்துகின்ற விதமாகத்தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அனைத்து கட்சி கூட்டத்தை இன்றைக்கு கூட்டி இன்னைக்கு நடத்தி கொண்டிருக்கின்றார். இது தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக தென்னிந்தியாவை சார்ந்திருக்கின்ற மாநிலங்களுக்கெல்லாம் இந்த பிரச்சனை உண்டு என்பதை அறிந்துதான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தென் மாநிலத்தை சார்ந்தவர்களெல்லாம் இன்றைக்கு ஒருங்கிணைந்து ஒரு கூட்டு குழுவாக, ஒரு கூட்டு நடவடிக்கை குழுவை நாம் உருவாக்க வேண்டும் என்கின்ற ஒரு தீர்மானத்தை இன்றைக்கு அவர் உருவாக்கி இருக்கிறார் என்று சொல்லும் பொழுது, இதை பார்க்கும்பொழுது ஒன்றே ஒன்று நமக்கு நினைவுக்கு வருகின்றது. திராவிட இயக்கத்தினுடைய முன்னோடியாக இருக்கின்ற தென்னிந்திய நல உரிமை சங்கம் 17ஆம் ஆண்டு 1917ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட போது நடராசனார், சர்பிட்டி தியாகராயர், நாயர் போன்றவர்களாம் ஒன்றிணைந்தாங்க பார்த்தீங்களா? அந்த ஒன்றிணைந்த வரலாற்றை இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்கின்ற அந்த ஒரு நிலைதான், அந்த வரலாறு தான் நமக்கு ஞாபகம் வருகிறது. குறிப்பாக நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்புக்கு வரும்பொழுதெல்லாம் இங்கே அமர்ந்திருக்கின்ற ஏராளமான பெண்கள் நீங்கள் மறந்துவிடக்கூடாது. பெண்களுக்கான மேம்பாடு என்று வரும்பொழுது அதற்காக முதல் முதல் குரல் கொடுத்தவர் யார் என்று சொன்னால் தந்தை பெரியார் அவர்கள் தான். ஆக அவர் என்னென்ன எண்ணமெல்லாம் வைத்திருந்தார்களோ அந்த எண்ணமெல்லாம் சட்டம் வடிவமாக செயல் வடிவமாக கொண்டு வந்தவர்கள் பேரறிஞர் அண்ணாவும் நம்முடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற முத்தமிழறிஞர் கலைஞர் என்பதை நீங்கள் மறந்துடக்கூடாது. பெண்களுக்கு சொத்துல சம உரிமை வழங்கினதிலிருந்து நான் சொல்றேன். இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இங்கே உரையாற்றிய நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அன்பரசன் அவர்கள் சொன்னது போல தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இன்றைக்கு பெண்களுக்கான அந்த விடியல் பயணமாக இருந்தாலும் சரி, அல்லது பெண்களுக்கான கலைஞர் உரிமை தொகை மூலமாக மாதம் 1000 ரூபாய் வழங்குவதாக இருந்தாலும் சரி, அல்லது புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக அரசு பள்ளிகளை 6ஆம் வகுப்பிலிருந்து 12ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய பெண் பிள்ளைகளை தயவுசெய்து பள்ளி படிப்போட நிறுத்திடாதீங்க, கல்லூரிக்கு அனுப்பி வைகள். அது 3 வருஷ படிப்பாக இருந்தாலும், 4 வருட படிப்பாக இருந்தாலும், 5 வருட படிப்பாக இருந்தாலும், அது அரசு கல்லூரியாக இருந்தாலும் அல்லது அது தனியார் கல்லூரியாக இருந்தாலும் மாதம் மாதம் 1000 ரூபாய் நான் தருகிறேன் என்று சொல்லக்கூடிய அந்த திட்டமாக இருந்தாலும், இது போன்ற பெண்கள் பணிபுரிகின்ற பெண்களுக்கென்று தனியாக தோழி விடுதிகள் தருவதாக இருந்தாலும், அல்லது பெண்களுக்கான சுய உதவிக் குழுக்களுக்கான கடனை வழங்குவதாக இருந்தாலும், இப்படி பெண்கள் தங்களுடைய சொந்த காலில் நிற்க வேண்டும் என்று பல்வேறு திட்டத்தை ஏன் இங்கே அமர்ந்திருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அவருடைய துறை சார்ந்தே சொல்லலாம். ஸ்டார்ட் அப் கம்பெனி என்று சொல்றோம் பாத்தீங்களா, புதிது புதிது சிந்தனையின் மூலமாக உருவாக்கக்கூடிய அந்த தொழில், அந்த தொழில் என்று வரும்பொழுது அதுல நீங்க பதிவு செய்து நீங்கள் ஒரு தொழில் முனைவோராக வரலாம் என்று சொல்லும் பொழுது, இந்த திராவிட மாடல் ஆட்சி வந்ததுக்கு பிறகு இந்த ஸ்டார்ட் அப் கம்பெனியில அதிகமாக பயணம் செய்தது யார் என்று சொன்னால், பயனாளிகளாக அதில் பதிவு செய்தது யார் என்று சொன்னால் அது பெண்களாக இருக்கின்ற நீங்கள் தான் என்ற பெருமை நமக்கு உண்டு. அது மட்டுமல்ல, ஒன்றிய அரசு உதயம் என்கின்ற ஒரு இணையதளத்தின் மூலமாக யார் யாரெல்லாம் தொழில் முனைவோர்களாக நீங்கள் இருக்கிறீர்களோ, யார் யாரெல்லாம் பதிவு செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ, இந்த இணையதளத்தில் நீங்கள் பதிவு செய்யலாம் என்று சொன்ன பொழுது ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் மட்டும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 6,22,373 பெண்கள் அதில் பதிவு செய்திருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக இந்தியாவிலே இரண்டாவது இடத்தில் அதிகப்படியாக பதிவு செய்த பெண் தொழில் முனைவோர்கள் யார் என்று சொன்னால் தமிழ்நாட்டை சார்ந்த நம்முடைய பெண் பிள்ளைகள் தான் என்ற அந்த பெருமை நமக்கு உண்டு. இதெல்லாம் திடீர்னு ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள் வரல. இந்த கட்டமைப்பு என்பது பேரறிஞர் அண்ணா, முத்தமிழர் கலைஞர் காலத்தில், இன்றைக்கு நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் காலம் வரைக்கும் சொல்ற இந்த கட்டமைப்பை நாங்கள் ஏற்படுத்தி கொடுத்ததன் காரணம் தான் பெண்கள் சொந்த காலில் நிற்கணும், அந்த தன்னம்பிக்கையோடு இருக்க வேண்டும் என்பதை அதை செய்து காட்டிய இயக்கம் எது என்று சொன்னால் அது திராவிட இயக்கம். ஒரு காலத்துல அது குடிசை மாற்று வாரியம் என்று இருந்தது. இன்றைக்கு அண்ணன் அவர்களுடைய தலைமையில் இருக்கின்ற அந்த துறையில் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் என்று அதை மாற்றுகிறார். இன்னைக்கு அந்த வாரியத்திலையும் பார்த்தீங்கன்னா அடுக்குமாடிகள்லாம் கட்டி அந்த வீட்டு பத்திரத்தை யார் பேர்ல தெரியுமா கொடுக்குறாங்க? அந்த வீட்டை சார்ந்திருக்கின்ற குடும்ப தலைவியோட பெயர்ல தான் அதற்கான அந்த பத்திரம் வழங்கப்படுகிறது என்று சொன்னால் தமிழ்நாட்டு முதலமைச்சர் எந்த அளவுக்கு கண்ணும் கருத்துமாக உங்கள் மீது அந்த அக்கறையை காட்டுகிறார் என்பதை காட்டுகிறது. தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் நம்முடைய முத்தமிழர் கலைஞர் மறைந்த பிறகு ஒரு மிகப்பெரிய ஒரு கவிதையை அவருடைய வாசித்து காமிச்சார். கிட்டத்தட்ட அவர் குரல்லே அவர் சொன்னார், அப்பா அப்பா என்று அழைத்ததை விட தலைவரே தலைவரே என்று நான் அழைத்ததுதான் அதிகம். ஒரு முறை நான் உங்களை அப்பா என்று அழைக்கட்டுமா தலைவரே என்று அந்த குரலை பேசும்போது அனைவருக்குமே கண்ணீர் வந்துவிடும். ஆனால் இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இங்கே உரையாற்றிய அண்ணன் அவர்கள் சொன்னது போலதான் காலை சிற்றுண்டியின் மூலமாக ஏறத்தாழ ஒரு நாளைக்கு 20,73,000 பிள்ளைங்க வயிறார சாப்பிட்டுட்டு பள்ளிக்கூடத்துக்கு போகின்ற அளவிற்கு ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க என்று சொல்லும் பொழுது, இதைத்தான் வெளிநாடை சார்ந்தவர்கள் கனடாவாக இருந்தாலும் சரி, பிரிட்டனாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு அவங்க செயல்படுத்துகிறார்கள். அடுத்தடுத்த மாநிலத்தை சார்ந்தவங்களா நம்முடைய மாநிலத்துக்கு வந்து இந்த திட்டத்தை எப்படிங்க நீங்க செயல்படுத்துறீங்க, இதுக்கு நாங்கள் எப்படிலாம் எங்களை நாங்கள் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நம்மள்ட்ட கத்துக்கிட்டு போய் இன்னைக்கு மற்ற மாநிலத்தை செயல்படுத்துறாங்க பார்த்தீங்களா? இப்படி பல்வேறு மாணவ செல்வங்கள் எல்லாம் அப்பா என்று அழைக்கட்டுமான்னு சொன்ன நம்முடைய தலைவரை இந்த பிள்ளைங்களாம் இன்றைக்கு அப்பா அப்பா என்று அழைக்கின்ற அளவிற்கு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் என்று வரும் பொழுது, இது போன்ற ஆட்சிகள் வரும்பொழுது, அதிகாரங்கள் வரும்பொழுது மக்களுக்கான பயனாளிகளாக, மக்களை பயனாளிகளாக ஒவ்வொரு திட்டத்தையும் கொண்டு வர வேண்டும் என்று உழைக்கக்கூடிய ஒரு முதலமைச்சருக்கான பிறந்த நாளைத்தான் இன்றைக்கு நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஆக இப்படி ஒவ்வொரு திட்டத்தையும் நாம் சொல்லிக்கிட்டே இருந்தோம் என்று சொன்னால் என் துறை சார்ந்தே நீங்க ஒரு நாள் எடுத்துக்கலாம். அடுத்தது அண்ணன் துறை சார்ந்து பார்த்தீங்கன்னா அது இன்னும் ஒரு நாள் எடுத்துக்கலாம். ஆக எது எப்படியாக இருந்தாலும் இந்த மார்ச் மாதம் நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் ஒவ்வொரு அமைச்சர்களும் தங்களுடைய துறை சார்ந்து பேச போறாங்க. அதுல நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் கொண்டு வந்திருக்கின்ற திட்டங்கள் எவ்வளவு திட்டங்கள் நீங்களும் பார்க்க தான் போகிறீர்கள். எப்படியெல்லாம் சிந்திச்சு சிந்திச்சு இது போன்ற திட்டத்தை கொண்டு வந்திருக்கார் என்பதை நீங்கள் பார்க்க தான் போகிறீர்கள். என்னை பொறுத்த வரைக்கும் நம்முடைய அண்ணன் அவர்கள் சொன்ன போல புதுசு புதுசா எத்தனை பேர் வாங்க போங்க, அதை பத்தி எங்களுக்கு கவலை கிடையாது. எங்களை பொறுத்த வரைக்கும் 2026 மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய தோழமை கட்சி பலத்தோடு மீண்டும் ஆட்சிக்கு வரும். இது வரும் என்று சொல்வதற்கு ஏதோ நாங்களும் அமைச்சராக வர வேண்டும், சட்டமன்ற உறுப்பினராக இருக்க வேண்டும் என்பதற்காக அல்ல. மக்களுக்கு செய்ய வேண்டியது இன்னும் அதிகம் இருக்கின்றது. மக்களுக்கு அதிகம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் மற்ற மாநிலத்தை பார்த்தல்ல, மற்ற நாடுகளை பார்த்து அது போன்று எங்களுடைய மக்களும் மேம்பட்டு இருக்க வேண்டும் என்பதற்காக கொண்டு வருவதற்கு இன்னும் திட்டங்கள் அதிகமாக இருந்து கொண்டிருக்கின்றது. என்னதான் ஒன்றிய அரசு நம்மளை வஞ்சித்தாலும் அதையெல்லாம் கடந்து தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இன்னைக்கு அண்ணன் அவர்கள் சொன்னது போல தமிழ்நாட்டை சார்ந்திருக்கின்ற மட்டும் நம்மளை பாராட்டல. ஏன் ஒன்றிய அரசே பல தரவுகள் மூலமாக யார் தெரியுமா பாராட்டுது? ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் தமிழ்நாடு கவர்மெண்ட் தான்ப்பா நன்றா செயல்பட்டு இருக்கு நம்ம சொல்றது நம்ம கிடையாது, ஒன்றிய அரசே நம்மளை பாராட்டுறாங்க. ஒரு பக்கம் பாராட்டுறாங்க, ஒரு பக்கம் நம்ம கொடுக்குற நிதியை நிறுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஆக இதையெல்லாம் மனதில் உள்வாங்கிக் கொள்ளுங்கள். உங்களுக்காக உழைக்கக்கூடிய ஒரு தலைவராக இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இருக்கிறார். உங்களுக்காக உழைக்கக்கூடிய இன்றைக்கு அமைச்சராக இன்றைக்கு அண்ணன் இருக்கிறார். உங்களுக்காக உழைக்கக்கூடியவர்களாக இங்கே இருக்கின்ற மாமன்ற உறுப்பினர் இருக்கிறார் என்று சொன்னா ஓட்டு கேட்கும்போது மட்டும் உங்க வீடு வீடா தேடி வந்து எங்க ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்க நாங்க சொல்றோம் பாத்தீங்களா? அந்த நம்பிக்கையை வெற்றி பெற்ற பிறகு அந்த நம்பிக்கையை காக்க வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு நாளும் உழைக்கக்கூடியவர்கள் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்திருக்கிற நாங்கள். ஆக தொடர்ந்து நீங்கள் ஒவ்வொருவரும் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய கரத்தை நீங்கள் வலுப்படுத்த வேண்டும். 2026 தமிழ்நாடு முதலமைச்சர் சொன்னது என்பது நமக்கான இலக்கு என்பது 200 200 வெல்வோம்.